உனக்கு தெரிலனா அப்படியே விட்டுரு, அதை பற்றி எதுவும் யோசிக்காத அப்படின்னு. போய் போய் பாடு, மிட் நைட் ஆயிடுச்சு அப்படின்னு. எங்கடா தாய் மட்டும் இருக்காங்க, தகப்பனை காணோம். ஒருவேளை உண்மையாலே வந்துட்டானா இல்லை அங்கேயே அம்மா ஒரு செகண்ட் சொல்கிறத கேளுமா. அந்த ரெட் கலர் மூஞ்சிக்காரன் வந்தான், வந்து என்னென்னலாம் பண்ணான் தெரியுமா? ஐயோ கேட்கவே மாட்றாங்க. எங்கடா எதுவுமே இல்லைங்க, அப்பாவை காணோம், அம்மா மட்டும்தான் வீட்டில் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்களா அது ஒரு நல்ல விஷயந்தான் அப்படின்றாங்க. அதை வந்து அவன் சொல்கிறத அவங்க நம்ப மாட்றாங்க. முன்னாடி இந்த மாதிரி ஏகப்பட்ட ஸ்டோரி சொல்லியிருக்கான் நான் பையன். அது என்ன என்னது இது? ஏய் ஏய் என்னடா டேய், ஏய் அவனே அந்த மேலே அட பாவி மேலே பறந்து இல்லை அந்த ரெட் கலர் ஃபேஸ். அப்போ ஏன்டா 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 இப்படி வந்து